ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். தரமான கல்வி மற்றும் அதிநவீன ஆய்வகங்களை எதிர்பார்க்கலாம். பதினேழு வழித்தடங்களில் இலவச பேருந்து வசதி. எஸ்சி எஸ்டி மாணவர்கள் கல்வி கட்டணம் இல்லாமல் படிக்கலாம். நூறு சதவீதம் வேலை உறுதி. படிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கற்றுக் கொடுக்கிறோம்.
இயற்கை விவசாயத்தை இங்கே அறிமுகப்படுத்தியவர் அறிமுகப்படுத்தியவர் இவர்தான்.
பத்ரி நாராயண செட்டியார் அவர் பேர்.
ஐயா அக்ரி வெங்கடாச்சலபதியும் சிவந்த மேனி, சிரித்த முகம், கல கல கலந்து க கலகலப்பாக சிரித்துக் கொண்டே இருப்பார்.
கே கே கே
பார்க்கும்போதே நமக்கெல்லாம் பரவசம் ஏற்படும். அப்பப்பா என்ன அழகு, என்ன அழகு. ஐ நம்முடைய ஐமூலத்தை சேர்ந்தவர், கரிகாலிப்பம் உறவினர்கள், பன்னெண்டாருடைய அமைப்பிலே தலைவராக இருந்தவர்.
யாருப்பா?
சேவை என்றால் இவருடைய சேவையை நாம் சொல்ல வேண்டும். அந்த கல்லூரியிலே படிக்கின்ற அனைத்து மாணவர்களும் இங்கே சிறப்பான முறையிலே வேலை வாய்ப்பு பெறுகிறார்கள். தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட அன்புக்குரிய அண்ணன், அதாவது புரட்சி தலைவர் மீதும் எம்ஜிஆர் மீதும் புரட்சி நடிகர் மீதும் மிக மிக பற்று கொண்டு கால்நடையாகவே மலையை நூறு முறைக்கு மேல் சுற்றியவர், சாதனை செம்மல்.
இரு இரு இருங்க இருங்க.
இப்போது மாவட்ட எம்ஜிஆர் அணி செயலாளராக பணிபுரிந்து வருகிறார் பெருமாள் நகர் ராஜன். எல்லோருக்குமே தெரிந்தவர், எல்லோருக்கும் இனியவர், கோபம் கொள்ளாத மனிதர், எல்லோருக்கும் உதவுகின்ற அற்புத மனிதர். வாருங்கள்.
அப்பா நம்பர் சொல்லுங்க தல. அப்பா நம்பர் ஸ்டார்டிங் சொல்லுங்க.
Nine double four நூற்றி எட்டு.
நான் லாஸ்ட் நூற்றி ஆறு தானே வரும். சொல்லுங்க.
எப்பா எங்கே போயிடுப்பா. ஃபோன் எடுக்க மாட்றாங்களே, ஃபோன் எடுத்தால் தான் சொல்லுங்கள்.
எங்கடா இருக்கான்?